ஆதியே துணை.
சாப்பறக்கும் என்ற தலைப்பிலே முக்தி பேரரை ஆற்ற வில்லிவாக்கம் வேதமோதும் பாடசாலையின் பொறுப்பாளர் மெய்வழி ஜனார்த்தன மந்திரி அண்ணாவை அழைக்கிறோம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
முத்தி பூர்ணம். மெய்யான மெய்யாகவே சதுரம் கோடி கால மக்களுக்கு உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிகர் மகான்யராகிய பகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாதிப்பு. இந்த மங்காவரம் சபையிலே இப்பொழுது சிறப்பு சபையாக எல்லா கிளை சபைகளிலே இருந்தும் ஆண்மநேயர்களாக இங்கு வந்து தெய்வ அருளை பெற வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமஸ்கரிக்கின்றேன். மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் தாழ் பணிந்து எனது முத்தி பேரரை தொடர்கிறேன். வாக்குடைய மலங்கடத்தி மயங்காதின்று வல்லவையின் வசப்பணிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும் சாயை நெஞ்சிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்கும் அந்த நாகதத்தை தொட்டு ஊனி சேருமதி அமுதகளை பொங்கி சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளர்ஞான திருநடனம் வயங்கும் காப்பே. இன்றைக்கு பல நன்மனைத்தினோர் சந்ததியர் அவரவர்களுக்கென்று ஒரு தலைப்பு கொடுத்து அந்த தலைப்பிலே முத்திப்பேரரை ஆற்ற வேண்டும் என்று இங்கே குறிப்பிட்டுள்ளார்கள். அதன் பிரகாரமாக வில்லிவாக்கம் கிளைச்சபை பொறுப்பாளரான பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கின்ற எனக்கு சாவருமுன் சாப்பழக்கம் என்ற தலைப்பு கொடுத்திருக்காங்க.
இந்த உலகத்துல பிறக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க. அது என்ன பிறக்கிறது, எதற்காக? அதற்கு இடையிலே நாம் பல வேலைகளை செய்துவிட்டு விதி பிரகாரமாக ஒவ்வொருவரும் இறந்து விடுகிறார்கள். அதற்கு பேர் சாவு என்று பெயர். அந்த சாவு ஆனது ஒவ்வொருவருடைய தலையிலேயும் விதியாக எழுதி இருந்தாலும் அந்த விதியை மாற்றி யார் அந்த சாவிலே நுழையச் செல்கிறார்கள், யார் அந்த சாவுக்கு உரிமையுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இந்த உலக மக்களுக்கு யமன் என்ற ஒருவன் தான் அந்த சாவை நிர்மாணித்து அவர்களை அந்த நரகலோகத்திற்கு இழுத்து கொண்டு செல்கிறான். அழைத்து கொண்டல்ல, இழுத்து கொண்டு செல்கிறான். அப்போ இந்த உலகத்திலே வந்த வந்த பாரவான்கள், ஞானிகள், குருமார்கள், யோகிகள், இப்படி வந்தவர்கள் எல்லாம் அந்த நிலைக்கு சென்றார்களா என்றால் இல்லை. அவர்கள் எல்லோரும் அந்த சாகாத நிலையை, சாகின்ற நிலையை கடந்து சாகாத நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்களுடைய நாமங்களை எல்லாம் இன்று வரையிலுமே நாம் உச்சரித்துக் கொண்டு பூஜித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப சாவாத ஒரு பழக்கம் வேண்டும். அப்ப சாவறதுக்கு முன்னாடி சாவருமுன் சாப்பழக்கம். அது என்ன பழக்கம்? சாவறதுக்கு என்ன பழக்கம் வச்சுன்னு தான் நம்மளால அந்த பழக்கத்துல இருந்து நாம் அந்த சாவை விடுவித்து நிஜமான அந்த ஜீவப்பிரியான நிகழ்வுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தை தெய்வம் அருள் வச்சிருக்கிறார்கள். இந்த உலகத்துல பழக்கம்னா என்ன? சித்திரமும் நாப்பழக்கம், செந்த சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அப்படின்னா ஒரு வேலையை முழுமையாக எடுத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பேயே அதிலே பழகி இருந்தால்தான் அந்த வேலையை நம்மால் செய்ய முடியும். இல்லைன்னா செய்ய முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து ஒலிம்பிக்கில் ரன்னிங் ரேஸ் போறாரு, எடுத்ததுமே போயிட முடியுமா? முடியாது. அதே போல எவ்வளோ பேர் பேசுவதற்காக பட்டிமன்றங்கள் பேசுறாங்க, மற்ற எல்லா இடத்துலையும் பேச்சாளிகளாக உருவாகிறார்கள் என்றால் அவங்கெல்லாம் எப்படி வராங்கன்னா ஆரம்பத்திலேயே இருந்து பழகி தேர்ந்து பிறகு நமக்கு அது லாயக்கான ஒரு செயலா என்று முனைந்து நின்றுதான் அதை பேசுகிறார்கள். அப்ப அந்த பழக்கம் என்கின்ற ஒன்று சாவுக்கு ஒரு பழக்கத்தை வச்சுட்டாங்க நம்ம தெய்வம்.
அது பாடல்லேயே குறிப்பிடுறாங்க. சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவதும் எளிதோ, பழகுவதும் எளிதோ, சாவந்திடில் படி சமத்து உந்தன் படிப்பும் அங்கே செல்லுமோ. இப்ப சாவறதுக்கு முன்னாடி நாம பல விதமான செயல்களில் ஈடுபட்டு மேன்மையான மேன்மையானவர்களாக ஆகியிருப்போம், பல படிப்பாளிகளாக ஆகியிருப்போம், பல உயர்ந்த பதவிகளை பெற்றிருப்போம். அப்போ அந்த எந்த பதவி பெற்றிருந்தாலும் எப்படி கற்றிருந்தாலும் அந்த சாவுக்கு முன்னே அவையெல்லாம் செல்லுபடி ஆகுமானா ஆகாது. அவ யாரையும் பார்க்கறது இல்லை. இவங்க படிச்சிருக்கான், படிக்கல, இவங்க கலெக்டரா இருக்கிறான், இல்லை இவங்க அந்த வேலையில் இருக்கிறாங்க, சாமியாரா இருக்கிறாங்க, பூஜை புரஸ்காரத்துல அப்படியே உழண்டு கிடந்திருக்கிறாங்க என்று பார்க்கறது இல்லை அந்த யமன். அப்போ அந்த யமன் கையில் சிக்கனா என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த இந்த உலகத்துல இரண்டு வகையான மரணம் இருக்குன்றது யா யாருக்கு தெரியும், எப்ப தெரியும் நமக்கு? அநியாய மரணம் ஒன்றும் நியாய மரணம் என்றும் ஒன்றும் இருக்கிறது என்று நம் பிரான் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டிய பிறகுதான் நமக்கு அது தெரியும். இல்லைன்னா நாம உலக மக்களை போலவே உழன்று கொண்டுதான் இருந்து அந்த சாகின்ற நிலைக்கு அடைந்திருப்போம். அப்ப அந்த சாகாத நிலை அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது அண்ணா அவர்கள் பத்து அடையாளங்களை படித்து காட்டினார்கள். அந்த அடையாளங்களை வைத்து அதற்கு நேர்மாறான அடையாளங்கள் அங்கேயும் நரகத்திலேயும், அதற்கு நேர்மாறான அடையாளங்கள் சொர்க்கலோகத்திலேயும் படைக்க பெற்றிருக்கிறது என்பது தெய்வம் அவர்கள் அந்த நிலைக்கு சென்று அதை உணர்ந்து பிறகு அதில் இப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி நமக்கு அருளிய வாசகங்கள் இவை. அப்ப அந்த சாவரமும் சாப்பழக்கம் அப்படின்னா நாம் ஒவ்வொருவரும் இரவிலே தூங்குகிறோம். அது என்ன நிலை என்று சொன்னால் நம்மை அறியாத நிலை. அந்த தூக்கமானது அது எது வந்தாலும் தெரியாது, எது போனாலும் தெரியாது. அப்படியான ஒரு நிலையை நமக்கு கொடுத்து, ஆனால் அது சாவு அல்ல. இந்த இந்த தேகத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு ஆன்மாவானது வெளியே சென்று மீண்டும் வந்து குடியேறிக் கொள்கின்ற இடம் அது. அந்த இடத்திலேயும் நாம் பழகி கொண்டு வருகிறோம். சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவதும் எளிதோ, சாவந்தனில் சமத்துவம் தன் படிப்பும் அங்கு செல்லுமோ. சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவதிங்கெளிது. அது எளிதாக இல்லாது என்பது நமக்கு தெரிந்து விட்டபடியால் அது எளிதாக ஆக்கக்கூடிய செயலை நமக்கு தெய்வம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அது எப்படி எளிதாக ஆக்கணும்? அப்ப எளிதாக ஆக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ஒரு வேலையை எளிதாக ஆக்கணும்னா அந்த வேலையினுடைய நெளிவு சுழிவு எல்லாவற்றையும் தெரிந்த பிறகுதான் அதை எளிதாக்க முடியும். எடுத்த உடனேயே அதை எளிதாக்க முடியும்னா முடியாது. அப்போ தெய்வம் அவர்கள் எதை நமக்கு எளிதாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எடுத்து உபமானங்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நீங்கள் யமபடர் அடிபடு கோடாயுத கூர் என்ற வாக்கிய நூலை எடுத்து பார்த்தீர்களேயானால் துவக்கத்திலே இருந்து இறுதி வரைக்கும் சாவு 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 என்ற வாக்கியங்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அதில் பதித்திருக்கிறார்கள். அந்த யமபயத்தை தாண்டாத எவ்வாழ்வும் வாழ்வும் அல்ல. அப்போ யமபயத்தை தாண்டிடிலோ எவ்வாழ்வும் வாழ்வாகும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, அப்ப யமபயத்தை கடப்பதற்கு ஒரு குருபரான் தேவை, ஒரு தூண்டுகோல் தேவை, ஒரு ஊன்றுகோல் தேவை. அது நமக்கு தெய்வம் அவர்கள் வந்து அவதார மூர்த்தியராக வந்து நம்மை கைப்போட்டு இழுத்து, இந்த நிலைக்கு நீ வந்தவன் அல்ல, நீ எப்போதும் அந்த சொர்க்க உலகத்திற்கே செல்லக்கூடிய வந்தவன், உன் கடமையை முடிக்காமலேயே நீ சென்று விடுகிறாயே என்று நம் மீது இரக்கப்பட்டு ஆத்திரப்பட்டு நம்மை கூவி அழைக்கிறார்கள். அப்படி அழைத்து வந்த இந்த நன்மனத்தினோரும் சந்ததியரும் அனந்தாதி தேவர்களும் இன்னும் வரக்கூடிய ஆண்மனையர் அவர்களும் அவ்வளவு பேருக்கும் அந்த ஜென்ம சாபல்யத்தை நான் அளிக்க வந்திருக்கிறேன் என்று கூவி கூவி அழைத்தார்கள். அப்படி அழைத்த போது அமுதகலைஞான போதத்திலே சாகாத வரம் பெறுதல், சாகாத வரம் பெறுதல் மைந்தா கேளு, தனையறிந்து சாப்பழகி சாம்சாவென்றும் சாகாத வரமதடா வேதன் வாழ்க்கை, தானறிந்தோன் போர்க்கொதறி வேதமெல்லாம் பாவனை போர் பாசாங்கு மலத பலதும் காட்டி பழகாமலமன் கைப்பட பறக்கும் அந்த தீவனைக்கோர் எல்லையுண்டோ சுருளும் அன் சுருளும் அன்னாள் திருவழிந்த பேயினங்கள் காணுவாய் என்றார். அப்போ பேயினங்களாக போகக்கூடிய ஒரு உருவத்தை, அது அரூபமான செயல், ரூபமான செயலா? இல்லை. நாம வந்து கடைசி நேரத்திலே இந்த ஆவி பிரிகின்ற நேரத்திலே நமக்கு எதுவுமே தெரியாது. அப்ப தெரியாத ஒரு நிலையை கொண்டு வந்து தன் வசப்படுத்துகின்ற அந்த யமனை தன்னது அடக்கி, தன் தனக்குள் அடக்கி அவனை வெளியே போகச் சொல்லி அவனை பட்சித்து நம்மை ரட்சிக்கிறார்கள் தெய்வம் அவர்கள்.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் பிணவரைக்கு செல்கிறான். நம்முடைய தெய்வம் அவர்கள் நம்மை எந்த அறைக்கு கூட்டி போகிறார்கள்? மணவரைக்கு நம்மை கூட்டி போகிறார்கள். அவர்கள் அவர்களை பிணவரைக்கும் நம்மை மணவரைக்கும் கூட்டி சென்று நம்மை அந்த மனத்திலே ஆக்கி, அதுதான் மெய்மன ஞானம் என்ற ஒரு இந்த பாடலை நமக்கு இயக்கி வைத்து இறக்கி வைத்திருக்கிறார்கள். அது எப்போ எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கோடி சூரிய பிரகாசரின் இடம் குடி வந்தேறி பூகுந்தனாள். அப்ப அந்த கோடி சூரிய பிரகாசர் எப்ப வந்து குடி போனாங்க? தாயின் கருவறையிலேயே இருக்கின்ற போதே அந்த சூரிய பிரகாசர் அவர்கள் குடிபுகுந்து அந்த பிரகாச ரூபத்தை நமக்கு காட்சியாக காட்டுவித்து தன்னுள்ளே குடியேறி நம்மை இறுதி காலம் வரைக்கும் ஆட்சி செய்கிறார்கள். அப்படி ஆட்சி செய்கின்ற நம்முடைய பெருமானவர்கள் நம்ம எல்லாம் எப்படி வச்சிருக்காங்க? அங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் காலனு கஞ்சாதவர்கள் கயவர் கஞ்சலும் மெய்யோ. அப்போ காலனுக்கே அஞ்சாத நம்மை இந்த இக உலகத்திலே வாழ்கின்ற கயவர்களுக்காக நாம் அஞ்ச போகிறோம்? அஞ்சக்கூடாது. ஏன் அந்த நிலையிலே நம்மை வைக்கவில்லை தெய்வம் அவர்கள். அது மட்டுமா, மெய்ஞான பகுப்புன்னு ஒன்று எடுத்துப்போம். அது எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. அதுல ஒன்று சொர்க்கத்துக்கு போகணும், இல்லைன்னா நரகத்துக்கு போகணும். பஞ்சமல உடலில் கொஞ்சி புழுக்கள் உண்ண கூற்றம் கைப்பட வேணுமா? அப்போ இந்த உடல் என்ன மாதிரியான உடல்? பஞ்சமல உடல். பஞ்சமெல்லாம் நெஞ்சிலே புகுத்தி கொண்டு நாம் செய்கைகள் எல்லாம் பஞ்சமாக இருக்கின்ற உடலை எந்த என்ன மாதிரி மாத்துறாங்க? பஞ்சமல உடலில் கொஞ்சி புழுக்கள் உண்ண கூற்றை கைப்பட வேணுமா? அல்லது செஞ்ச சுயதவராக கற்ப ஜோதி உடலம் வேணுமா? அப்ப அந்த நமக்கு இந்த ஜோதி உடலம் வேணுமான்னா ஜோதின்னா என்ன? பிரகாச ஒளி. அப்போ ஒருத்தர் ஜீவ பிரயாணம் ஆயிட்டா அவங்க முகமானது எப்படி ஜொலிக்கிறதுன்னு பல பேருக்கு நாம் வந்து உபமானமாக நம்ம காட்சி சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த ஜோதி உடலம்ன்றது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ஜோதியானது உடலிலே எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கின்றதுனால்தான் அருஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தை ஆடுகிறாங்களாம்.
அது ஒரு விஷயம். அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த, அம்பலத்துல எங்க ஆடுறாங்க? அது தெய்வமாக நின்று ஆடுகின்ற ஒரு இடத்தை அம்பலத்தை ஆடுகின்ற தெய்வம் என்று சொல்லுகிறார்கள், கூறுகிறார்கள். அப்படி நம்முடைய பெருமானவர்கள் சுயம் பிரகாச நித்யானந்த பிரம்மஸ்வரூபத்தினை அறியார். ஒவ்வொருவருக்கு உள்ளேயும் இருக்கின்றதை சுயம் பிரகாசமாக நாம் நுகர்ந்து கொண்டு அதை அணிந்து கொண்டு அந்த இருளை போக்குகின்ற ஒளியை நமக்குள்ளேயே காட்டி வைத்த நம் பெருமானவர்களை நாம் இன்றைக்கு போற்றி துதித்துக் கொண்டிருக்கிறோம். சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கே செவ்வியர் கண்ட திருநடரே. அப்ப சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கான சித்தத்தில் ஏற்கனவே ஒரு விளக்கு இருக்கு, அது ஏற்றக்கூடியவர்களாக நம் பிரான் அவர்கள் வந்தார்கள். அப்படி வந்ததனால அந்த சித்தத்தில் இருக்கின்ற விளக்கை ஏற்றியதனாலே நாம் இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நிதர்சனமாக தெரிகின்ற ஒரு எல்லைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ பூரணப்பகுதியில் சொல்றாங்க, சாமுனம் சாமுனம் சாப பழக்கி சாபதுவே சன்மார்க்க செயலென சாற்றும் நேரமே. அப்போ சாபரமும் சாவ பழகுறது. அப்ப அந்த சாவை பழக்கி வைக்கிறாங்க நம்ம பிரானவர்கள். அவங்க கிட்ட நம்ம அண்டியதும் சாவுன்னா என்ன, அதுல என்னவெல்லாம் இருக்கும், அப்ப இதுல என்னவெல்லாம் இருக்கும், அதனால நீங்க பழகி தேர்ந்தவர்களாக இருந்தால்தான் அங்க தேர்விலே நாம் தேர்ச்சி பெற முடியும். அப்ப தேர்ச்சி பெறுவதற்கான உபாயத்தை இங்கேயே நம் பெருமானவர்கள் பழக்கி கொள்ள சொல்லுகிறார்கள். எப்படியெல்லாம் பழக்க சொல்லுகிறார்கள், அதற்கு தேர்வு வைக்கிறார்கள் அப்படின்னா, தெய்வம் அவர்கள் இந்த மெய்வழிக்கு பல கொள்கைகளை வகுத்து அதன் பிரகாரம் நாம் நடந்தால்தான் அந்த இறுதி தருவாயிலே நம்மை ஆட்கொள்வதற்கு அவர்கள் லகுவாக வருவார்கள். இல்லை என்றால் ஒரு சில நேரத்திலே தெய்வம் அவர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள், அவன் எங்கேயோ போயிட்டான்டா, அவனை எங்க இருக்கிறதுக்கு நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா, என்னுடைய தமறிலே துளை விழுந்தது என்று அப்படியான ஒரு வேதனையோடு சொல்கிறான். ஏன்? தன் மகனாக ஆகிவிட்டான், அவனை அங்கே விட முடியாது, அதற்கு நாம் பொறுப்பாளியாக ஆகிவிட்டோம். அதனாலே அவர்களை அவரை யார் கொள்கைகளிலிருந்து பிறந்தாலும் அவர்களுக்கென்று தன்னுடைய தவத்தை அள்ளி போட்டு அவர்களை இந்த உலகிற்கு, அவர்கள் தேவ உலகத்துக்கு இழுக்கிறார்கள் என்றால், அப்ப நாம் எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துவதற்காகத்தான் இப்படி போன்ற சத்சங்கங்கள், இந்த சபைகள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்திலேயும் நிகழ்நிலை விரிவுகள் இதெல்லாம் எதுக்கு எடுத்து வைக்கிறாங்க? நாம் ஒரு நாளும் எப்போதும் மறந்துவிடக் கூடாது. அப்படியே நாம் தெய்வம் என்னவெல்லாம் நமக்கு அறிவுறுத்தினார்களோ அதிலேயே நாம் லயித்து இருக்க வேண்டும் என்ற இலகுவை அல்லவா நமக்கு சொல்கிறோம். நாம் என்ன கஷ்டப்பட போறோமா? இல்லை அவங்க கஷ்டப்பட்டாங்களா அது போல நாம கஷ்டப்பட்டோமா? இல்லவே இல்லை. அப்படி வாயிற் சொன்ன மந்திரங்கள் வாய் செத்த பின்னே வந்த யமனுக்கு பதில் வந்து சொல்லுமா? அது வஞ்சமாக வருகின்றான் அந்த யமன். அவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. அதுக்கப்புறமா வஞ்ச புலன் சதிக்கும் மரளி செய்யும் வாதனைக்கும் அஞ்சூதனது நெஞ்சம் உமதடி நிழலை தந்தருளும். அப்ப இந்த உயிரானது அழியுமா அழியாதா? அழியாது. அழிந்துருமா அழியாதான்னா அழியாது. அதற்கு ஒரு வாக்கியம் சொல்றோம், இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. இந்த உடலே அழிந்து போனாலும் இதை காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நித்தியமான ஒரு உயிர் ஒன்று இருக்கிறது அல்லவா, அது அழியவே அழியாது, அழிவதில்லை. நித்திய உடல் ஒன்றை அந்த உயிர் எடுத்துக் கொள்ளுகிறது. இந்த பிரம்ம வித்தையின் பெரிய ரகசியங்களை தெரியத்தான் தெரிவிக்கத்தான் கோவில்கள் உண்டாயின. உண்மையான ஒரு தேவ புருஷனை சந்திக்க வைக்கத்தான் எல்லா ஏற்பாடுகளும் உண்டாயின. தெய்வீக புருஷர்கள் தூரத்திலே வருகிறார்கள். அக்காலத்திலே அவர்களை அடைந்து அதிரகசிய பிரம்ம வித்தையின் பெரிய செயலுக்கு தலைப்படுங்கள் என்று வேதங்களும் உபனிஷத்துக்களும் தீர்க்க தரிசனங்களும் மறை கூவி அழைக்கின்றன அழைக்கின்றன. அவ்வாறு வந்த பெரியோர்கள் கையகத்தில் தான் எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கி இருக்கும். யமனுடைய கொடூர கோர முகத்திலிருந்து தப்புவிக்கின்ற சக்தியை அவர்கள் தங்களை சார்ந்தவர்களுக்கு தந்து விடுகிறார்கள். அப்போது ஜீவ உலகம் என்ற மூச்சு ஓடாது, அப்படியே அமைந்து விடுகிறது. இதை யாராலும் செய்ய முடியாது. அந்த ஜீவசக்தி பெயர் கையிலும் இல்லை. இதுதான் ஜீவ பிரயாணம், பிரயோசனம். அப்ப அந்த ஜீவனுக்கு எப்போ பிரயோசனம் கிட்டுது அப்படின்னா, இந்த மாதிரி செயல்களெல்லாம் அடைந்த பிறகுதான் அந்த ஜீவனுக்கு நாம் அடைந்துள்ள அந்த ஜீவனுக்கு பிரயோசனமாக கிட்டும்படியாக தேவர்கள் உத்தரவு செய்து அருள் இருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் இந்த உரையை பேசுவோம். கடைசியாக காசி சென்றும் கடல் கங்கை ஆடியும் புதிப்பார்மை பொருளை அறிந்திலர் பேசி பேசினால் போக்கி யமன் கையில் பேசி பேசினால் போக்கி யமன் கையில் தோசப்பட்டு சுருண்டு விழிப்பரே. அப்போ இந்த உலகத்தை மக்கள் எல்லாம் பேசி பேசி கடைசியில அந்த யமன் கிட்ட மாட்டி தோசப்பட்டு சுருண்டு விழுந்து விடுகிறார்கள் என்ற நிலைக்கு போகாமல் நாம் நம்முடைய பிராணவர்கள் இட்ட கட்டளையின்படி நாம் அனைவரும் அந்த சாகா பழக்கம், சாவரும் முன் சாப்பழக்கத்தை பழகி அந்த சாக்காடிலிருந்து விலகி நாம் ஒவ்வொருவரும் இந்த தேகத்தை மனமாக்கி கொண்டு எல்லோருக்கும் நாம் ஒரு உபமானமாக இருந்து ஒவ்வொரு ஜீவப்பிரியான நிகழ்விலேயும் எங்கிருந்தாலும் வந்து கலந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை உடையவர்கள் நாம். ஏன் ஒரு ஜீவப்பிரியான நிகழ்விலே நிறைந்தால் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு அந்த பலன் கிட்டும் என்று தெய்வம் அவர்கள் உரைத்தபடியினாலே நாம் ஒவ்வொரு ஜீவப்பிரயாணத்திற்கும் எந்த ஊரிலே இருந்தாலும் சென்று அதிலே கலந்து கொண்டு அதனுடைய பலனை நாம் வாங்கி வருகிறோம் என்றால் அது எப்பேற்பட்ட நிலையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அனைவரும் நித்தமும் தினம் தினமும் உணர்ந்து உணர்ந்து உருகி உருகி இந்த செயலை நமக்கும் தர வேண்டும் என்று தெய்வம் அவர்களை வேண்டி வணங்கி எனது முத்திப்பேருரை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.